ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அது எப்படி செஞ்சிடலான்னு இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கடுகு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், மிளகா வெத்தல், இது வந்து உங்களுக்கு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது மிளகுத்தூள், இது வந்து தேவையான உப்பு. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகா வெத்தல் வந்து 2 மிளகா வெத்தல் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். டிப்ஸ் நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் என்ன டிப்ஸு சொல்கிறேன்னு தெரியும். இப்போ இந்த வெண்டைக்காய் அதில் சேர்த்துருங்க. வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதை பண்ணோம்னா நமக்கு அந்த குழ குழப்பு வழவழன்னு இல்லாமல் வெண்டைக்காய் நல்லா